தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அதோடு தமிழகத்தில் தொடர்ந்து இருமுழை கொள்கை கடைபிடித்து வருகிறது அதை தொடர வேண்டும் என்றும் நாடாளுமன்றத் தொகுதியின் மறு சீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும் அதேபோல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கின்ற காரணத்திலே தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான கிடைப்பதில் சிக்கல் இருந்து கொண்டிருக்கின்றது அதை நிறைவேற்றுகின்ற விதமாக நிலையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீர் கிடைக்கின்ற விதமாக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அதேபோல் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் ஏற்கனவே அண்ணா ஆட்சி இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் துறைய கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த நடவடிக்கையின் பேரிலே நாடாளுமன்ற ஜனாதிபதி உரையிலே இடம்பெற செய்து அந்த திட்டம் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வர இருக்கின்றன அதற்கு தேவையான நிதியை முழுமை விடுவித்து நடந்தாய் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துகின்றோம் அதேபோல காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்படுவதாக அடிக்கடி தமிழக அரசு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றன உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடந்து அதில் எவ்வித உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தான் மத்திய அரசு கரெக்டை வலியுறுத்த வேண்டும் அதையும் எற்காரந்து கொண்டும் மேகதாது அணை கட்ட மத்திய அரசு துணை நிற்கக் கூடாது என்பதையும் வலியுறுத்தி அதே முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நூத்தி பத்தி ஆறுலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு உயர்த்தப்படுகின்றது நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி முல்லைப் பெரியார் அணையை நீர்மன்றத்தை உயர்த்துவதற்கு உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும் அந்த பணை பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்கின்ற பொழுது கேரள தடையாக இருக்கின்றது அந்த தடையை நீக்கி உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு படி அணையை உயர்த்ததற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன் அதே போல தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதற்கு தேவை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றிருக்கதாக அமலாக்கத்துறை வெளியிடப்படுகின்றன அதை முழுமையாக விசாரித்து தவறு இழைக்கின்றவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திக்கின்றோம் அதேபோல சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர் சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது அதோடு போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்துகின்றது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்களை நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் பேசியிருக்கீங்க அரசியல் ரீதியாக இரண்டு தலைவர்கள் மட்டத்தில் நடைபெற்ற இந்த தேக்கால என்ன நடத்தப்பட்டது அதிமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையே கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது அப்படின்றத நாம ஏற்றுக்கலாமா நீங்க பத்திரிகை தான் போட்டு எந்த கிடையாது மக்களுடைய பிரச்சனைக்காகத்தான் வந்திருக்கோம் இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது தேர்தல் அதெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க இப்பதான் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க ஒரு பதினஞ்சு வருஷம் தனியாக பேசினாங்க அப்படின்னு செய்தியெல்லாம் உங்களுடைய பத்திரிகைகளில் ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி விளையாடுறதுக்கு ஆகுமா இல்லையா அது மாதிரிலாம் கிடையாது முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் எங்களுடைய நாடாளுமன்ற எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோடு சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நாற்பது நிமிடங்கள் நீங்க உள்துறை அமைச்சரை பல்வேறு திட்டங்களை அரசியல் ரீதியாகவும் பல மாதங்களுக்கு பிறகு நேற்றைய தினம் நீங்க அமித்ஷா கண்டிப்பாக அரசியல் ரீதியாக பேசி இருப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பாக அந்த அரசியல் ரீதியாக பேசப்பட்டது என்ன என்பதை கொஞ்ச நாள் நீங்க சொல்லுங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்க வந்து அவரை சந்திச்சு அது மட்டும் இல்ல ஏற்கனவே அனத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற நாடாளுமன்ற கட்சி அலுவலகத்தில் வீடியோ கான்செரன் திறந்து வச்சோம் அதை நேரடியாக பார்விட்டு அதற்கு பிறகு நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தா வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு கொடுத்தாங்க மக்களுடைய பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க இதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசணும் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் சொன்னீங்க நாற்பது நிமிஷம் நாப்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து சொன்னோம் இன்னைக்கு நடந்தாய் வாழி காவிரி திட்டம் என்னென்ன இருக்குது காவிரி கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் என்னன்னா நடவடிக்கை மத்திய அரசு எடுத்து வருகிறது என்பதை எல்லாம் சுட்டிக்காட்டணும் அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் டாஸ்மாக் நடந்த மிகப்பெரிய ஊழல் இன்னைக்கு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு அதை பற்றி விளக்கமா எடுத்து சொன்னோம் அதே போதைப் பொருள் விற்பனை தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குது அதையெல்லாம் விவரமா கேட்டார் என்ன நடக்குது ஏது நடக்குது அதையெல்லாம் நாங்கள் விவரமா சொன்னோம் அவர்களும் கவனமாக எடுத்துக்கொண்டார்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவி செய்வோம் என்று சொல்லிக்கின்றார்கள் அதே போல இந்த மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று பண்ணிக்கின்றது அதனால் மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு முட்டுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம் ஏங்க இல்லை இருக்குது இப்போ எலெக்ஷனாக நடக்குது எலெக்ஷனாக இருவிச்சுருக்குறாங்க அதை வேண்டி நாங்கள் போன ரெண்டு எலெக்ஷன் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நடந்தது எப்போ கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருந்து மொதல் நீங்கள் சிந்திச்சு பாருங்க எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க கூட்டணி என்பது கொள்கை என்பது வேற எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும் இப்ப இருக்கிற திமுக கட்சியோடு இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி அங்கேயே இருக்க போதா அதெல்லாம் கிடையாது அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை இருப்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி தான் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது ஒவ்வொரு ஆண்டுக்கு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக ஓட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க எங்களுடைய இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து மக்களுக்கு தேவையான பிரச்சனை தீர்ப்பு வைப்பதிலே முனைப்பாக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி கூட்டணி